Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நீட்டாக ஒரு ஆரி ஒர்க் டிசைன் தான். பட் அது நார்மல் நீடில் இருக்கும். ஆரி ஒர்க்குன்னு சொல்லும்போது நம்ம பார்டருக்கு வந்து சுகர் பீட், பால் பீடெல்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணுவோம் தானே. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஒர்க் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ண மறக்காது. நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். அப்படியே என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற ரெண்டு ப்ளவுஸுமே 500 ரூபாய் ரேஞ்சில் ஒர்க் பண்ண சொல்லியிருந்த ப்ளவுஸு. ஸோ இது ஒரு என்கேஜ்மெண்ட் பொண்ணோட ப்ளவுஸ் தான். அவங்களுக்கும் ஃபினான்ஷியலி ரொம்ப பாவம். ஸோ அவங்க என்கிட்ட 500 ரூபாய்க்கு ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. பட் கிராண்டாக இருக்கணும், ஆரி ஒர்க் டைப்பில் இருக்கணும்னு சொன்னாங்க. நான் வந்து நார்மல் லைனிங் ப்ளவுஸுக்கு 200 ரூபாய் சார்ஜ் பண்ணுறேன். அப்போ அந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு பண்ணியிருப்பேன். ஸோ இது 300 ரூபாய்க்கு இந்த ஒர்க்கு பண்ணலாமா, இல்லை இதை விட அதிகம் சார்ஜ் பண்ணலாம் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? எதாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களை கமெண்ட்ஸ் தான் என்னை இது வரைக்கும் வாழ வச்சுட்டு இருக்கு. அதனால் இப்போ பாருங்கள், நான் திலகம் ஷேப்பில் வந்து ஸ்டோன்ஸ் எடுத்திருக்கேன். இந்த ஸ்டோன் ஒட்டுறதுக்கு ஃபேப்ரிக் க்ளூ தான் யூஸ் பண்ணணும். B7000 use பண்ணக்கூடாது. ஏன்னா பேக் சைடு இதில் ஒரு மாதிரி ஒரு சில்வர் பேப்பர் இருக்கும், அது வந்து இலகி போயிடும் B7000 ஒட்டுற டைமில். இப்போ ஸ்லீவை மட்டும் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்து சென்டர் பகுதியை மார்க் பண்ணியிருக்கேன். ஷோல்டர்லேருந்து நேரே கீழ் பக்கத்தில் ஒரு 5 இன்ச்சோ ஒரு 4 இன்ச்சு கேப்பில் இது மாதிரி டாட் வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு கை ஈக்குவலாக வரைஞ்சி எடுத்தாச்சு. இப்போது டாட் வச்சுருக்கோம் தெரியுமா, அந்த இடத்துல க்ளூவை லைட்டாக போட்டு அமுத்தி விட்டுக்கோங்க. அமுக்கி விடுங்க, சரியா? அப்போ தான் க்ளூ இப்போ எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகி காஞ்சிருக்கும். இந்த B7000 க்ளூனா உடனே காஞ்சிடும். பட் இது அப்படி கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டே இந்த திலகம் ஷேப்பில் ஒட்டி ரெண்டு ஸ்லீவையும் தனியாக மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்காக ரெண்டு மடிப்பாக த்ரெட்டை பாபில் தான் சுற்றி எடுத்திருக்கேன், ஜரி போட்டு. இது ஃபுல்லாகவே கோல்டு ஒர்க்கு தான் பண்ண போகிறேன். அதனால் கோல்டு ஜரி போட்டு பாபில் சுற்றி எடுத்தேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் காட்டுறேன். இன்னொரு ப்ளவுஸ் இருக்குது, அதுக்கு நான் எப்படி ஜரி சுற்றுறேனோ அதே மாதிரி இதை சுற்றிக்கோங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இப்போது கண்டிப்பாக நம்ம எந்த மிஷினில் நீங்கள் ஸ்டிச் பண்ணாலும் இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு த்ரெட்டை மேலே எடுத்துகிட்டு ரஃபாக ஒரு கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி பார்க்கணும், சரியா? இல்லைன்னா வந்து ஒழுங்காக வர த்ரெட்டு மிஷினுக்கு உள்ளாடி சொருகி இருக்கும். அதனால தான் இப்போ ஸ்லீவுக்கு ஓரத்தை அடித்து எடுக்கலாம். பேக் சைடு, அதாவது லைனிங் கிளாத்தில் தான் நம்ம இந்த ஸ்டிச்சஸ் எடுக்கணும். இப்போ நான் இதை ஆரி ஒர்க் மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு நம்ம செயின் ஸ்டிச்சு தானே போடுவோம். அதனால் அந்த செயின் ஸ்டிச்சு போடுறத கம்பேர் பண்ணி என்ன பண்ணியிருக்கேன்னா, பாபினில் சில்க் த்ரெட்டு, சாரி ஜரி த்ரெட்டு போட்டு நான் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறமா சில்க் த்ரெட்டு போடலாமான்னு நிறைய கமெண்ட்ஸ் வருது. சில்க் த்ரெட்டும் போடலாம், ஆனால் ஜரியை விட கஷ்டம் இந்த சில்க் த்ரெட் யூஸ் பண்ணுறது. இப்போ நீடில் நம்பர் 11 எடுத்திருக்கேன். 11இல் தான் ஊசி, 11ஆம் நம்பர் ஊசி மட்டும்தான் இந்த சுகர் பீடு கோக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. பிரிசோ பிராண்டு சுகர் பீடு எடுத்திருக்கேன். எனக்கு ஏன்டா இந்த பீடு வாங்கிட்டேன்னு ஆகிட்டு, ஆனால் கொள்ளலாம், நல்ல ஒரு பிராண்டு, சரியா? அதிகமாக ஃபேட் ஆகலை. ஆனால் இந்த பீட்ஸ் வந்து என்னென்னா குட்டி குட்டியாக இருக்குது. இந்த நார்மலாக நீடில் நம்பர் 11, 10 இது ரெண்டும் தான் சுகர் பீடு கோக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற நீடில். பட் அந்த நீடில்லையுமே போகலை. அதுக்கப்புறமா ஆரி நீடில் நம்ம இது பீட்ஸ் கோக்கிற டைம்லையும் இது வந்து போகவே மாட்டேங்குது, இடையிலே சொருகி இருக்குது. நிறைய பீட்ஸ் நம்ம லோட் பண்ணுற டைமில் அங்கங்கேயா இது போகாமல் டைம் நிறைய வேஸ்ட் ஆகுது. ஸோ தயவு செய்து பிரிசோ பிராண்டு எங்கேயாவது உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண முடிஞ்ச இந்த பீட்ஸோட ஹோலை கொஞ்சம் பெருசாக மாற்றி கொடுங்க. ஏன்னா நல்ல டைம் இழுக்குது. அதனால தான் இப்போது B7000 glue எடுத்திருக்கேன். இது ஒட்டினா மட்டும் போதும், நம்ம இடையில லாக் கொடுக்கலனாலும் பரவாயில்ல. ஸோ நான் ஆல்ரெடி இது மாதிரி நிறைய ப்ளவுஸுக்கு நான் ஓனாக பண்ணியிருக்கேன், அதனால் தைரியமாக நான் பண்ணினேன். ஸோ உங்களுக்கும் இது மாதிரி ஐடியா இருந்தால் அரி ஒர்க்குன்னு சொல்கிறப்போ ஜரியை மட்டும் போட்டு ஸ்டிச் பண்ணி அதில் பீட்ஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு இது மாதிரி அவுட்லைன் நம்ம எப்படி த்ரெட்டு போட்டுட்டு ஜரி போட்டுட்டு நம்ம செயின் ஸ்டிச் போட்டுவோம், அதுக்கப்புறமா சுகர் பீடு பால் பீடு அப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ அந்த லுக் உங்களுக்கு கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் இந்த ஏ ஸ்டார் பிராண்டு நம்ம யூஸ் பண்ணுற டைமில் பீட்ஸ் வந்து யூஸ் பண்ணுற டைமில் அந்த பீட்ஸ் வந்து பெரிய ஹோலாகவும் இருக்கும், அதே சமயம் ஃபேட் ஆகலை. நான் ஒரு கவர் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த்துக்கு மேலே யூஸ் பண்ணியிருந்தேன். பட் இதுதான் என்ன சொதப்பிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக இந்த பிராண்ட் வாங்கவே மாட்டேன். இப்போது க்ளூவை வந்து எப்படி அப்ளை பண்ணியிருக்கேன்னா ஜரிக்கு பக்கத்தில், ஜரிக்கு மேலே தொடக்கூடாது க்ளூ, ஜரிக்க பக்கத்தில். அப்போ தான் நீங்கள் பீட்ஸ் ஓட்டுறப்போ ஃபஸ்ட்டு 3 லைன் செயின் ஸ்டிச், அதுக்கப்புறமா பீட்ஸு நம்ம ஸ்டிச் பண்ண மாதிரி ஒரு லுக் கிடைக்கும், சரி ஆரி ஒர்க் மாதிரி. தென் ஃபஸ்ட்டே க்ளூவை எண்டு வரை அப்ளை பண்ணாதீங்க. அப்படின்னா நீடில் நம்ம இது மாதிரி எடுக்கிற டைமில் அந்த க்ளூ அப்ளை ஆகி த்ரெட்டு இது மாதிரி வெளியே வராது, சரியா ஒட்டிகிட்டு இருக்கும். அதனால தான் நான் இதெல்லாம் கட் பண்ணாமல் ஏன் உங்களுக்கு காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, நானுமே எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். தெரியாமல் நீங்கள் ட்ரை பண்ணுற டைமில் ஃபஸ்ட்டே எப்படி ஒட்டிட்டுனா உங்களுக்கே என்னடா இது இப்படி ஆகிட்டே அப்படின்னு ஒரு தோணல் வரும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ட்ரை பண்ணவே மாட்டீங்க பயந்துட்டு. அதனால தான் இப்போது நீடில் த்ரெட் எடுக்கிற டைமில் நிறைய த்ரெட்டு கொஞ்சம் நீட்டியே எடுத்துக்கோங்க. இப்போது அடுத்த லைனு B7000 glue வச்சு நான் ஒட்டிட்டு பீட்ஸை வந்து எடுத்து ஒட்டியிருக்கேன். 4 mm சைஸ் பால் பீடு தான் எடுத்திருந்தேன். நீட்டாக ஒட்டியாச்சு. கொஞ்சம் அழுத்தி விட்டுக்கோங்க, சரியா? பாருங்கள், ஸ்டிச் பண்ண மாதிரி ஒரு ஃபினிஷிங் கிடச்சிருக்கு ஃபுல்லாகவே ஃப்ரண்ட் கழுத்துக்கும் பேக் கழுத்துக்கும். நம்பவே மாட்டாங்க நீங்கள் இது ஒட்டுனீங்க அப்படின்னு சொன்னால்.
தென் வந்து நீங்கள் ஒட்டினதுக்கு அப்புறமா கொஞ்சம் லைட்டாக அந்த பீட்ஸை வந்து லைட்டாக நீக்கி நீக்கி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அது நல்ல ஒரு ஸ்டிஃபாக இருக்கும், கம்பி மாதிரி நிற்கும். சரி, அதனால தான் இப்போ அவ்வளோ நான் கழுத்துக்கு ஒர்க் பண்ணியிருந்தேன். இப்போ கைக்கு ஒர்க்கை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். கைக்கு வந்து திலகம் ஷேப்பில் ஆல்ரெடி ஒட்டியிருந்தேன். சேம் நீடில் தான் எடுத்திருக்கேன். நீடில் நம்பர் 11 தான் எடுத்திருக்கேன். 10ஆம் நம்பர் ஊசியும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஒவ்வொரு பிராண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. சரியா? நீங்கள் வேணால் சுகர் பீடு இதில் போகுமா அப்படின்னு கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு பிராண்டுக்கும் ஒவ்வொரு நம்பர் வச்சுருக்காங்க. சரி, அதனால தான். இப்போ பாருங்கள், நீட்டாக நான் அந்த திலகம் ஷேப்புக்கு எண்ட் அந்த ஷார்ப்பாக இருக்குல்ல, முக்கோணத்துக்கு ஷார்ப் பகுதியிலேருந்து நீடில் மேலே போட்டு எடுத்திருக்கேன். அதில் சுகர் பீடு ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு இப்போ இது கரெக்டாக ஃபில் ஆகுதான்னு பாருங்கள். அந்த திலகம் ஷேப்புக்கு ஃபுல்லாக பீட்ஸ் வந்து சுற்றி இருக்கான்னு பார்த்துட்டு பேக் சைடு நீடில் போட்டு விடுங்க. அல்லாமல் நீங்கள் க்ளூவை அப்ளை பண்ணிவிட்டு நீடில் பேக் சைடு கொண்டு போனீங்கன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் நீடில்லையே கம்மு பட்டுரும். அதுக்கப்புறம் உங்களால் தைக்கிற டைமில் ஊசி குத்தும்போது போகாது. பேக் சைடு கிளாத்தில் நீங்கள் குத்தும்போது வராது. சரி, அதனால தான் இப்படியே ஃபஸ்ட்டு குத்தி வச்சுக்கோங்க. இப்போ அழகாக ஒரு வளைவு கிடச்சிருச்சு. இதை வந்து நீக்கிட்டு இன்னி அதில் க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. நீட்டாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இல்லை B7000 க்ளூவில் நான் ட்ரை பண்ணலை, நான் அப்படி ஒட்டிட்டு நம்பிக்கை எனக்கு கிடையாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணுங்கள். பட் என்ன பண்ணணுன்னா, இந்த ஒவ்வொரு பீட்ஸுக்கும் இல்லை ரெண்டு ரெண்டு பீட்ஸுக்கு இடையில கண்டிப்பாக நீங்கள் ஸ்டிச்சு கொடுத்துக்கோங்க. நைலான் த்ரெட் இல்லைன்னா ப்ளவுஸோட கலரில் த்ரெட் எடுத்து ஸ்டிச்சு கொடுக்கணும். இப்போ அடுத்து ஸ்டோன் செயின் எடுத்திருக்கேன். நான் ஒயிட் கலர் ஸ்டோனில் கோல்டன் கலர் காம்பினேஷனில் இருக்குது, சில்வர் தீம் உண்டு. ஸோ நான் வந்து கோல்டில் white beads, sorry white stones ஒட்டியிருக்கிறத எடுத்திருக்கேன். அதான் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏன்னா கோல்டன் கலரில் தானே ஒர்க்கு போயிட்டுருக்கறதுனால. இப்போ அதையும் சுற்றி அழகாக க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஸ்டோன் செயினை அப்படி அலேக்கா எடுத்து ஒட்டினா மட்டும் போதும். இல்லாட்டி கடையில் வந்து இப்போ எல்லாம் பேட்ச் ஒர்க்குன்னு இருக்குது. சரியா? இது மாதிரி திலகத்தில் பீட்ஸு ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒட்டுனது இருக்கும். சரியா? மாங்காய் பிஞ்சுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி எல்லாம் இருக்கும் ரவுண்டு ஷேப்புக்கெல்லாம். ஸோ அது வாங்கி நீங்கள் ஒட்டுறதா இருந்தாலும் ஓகே தான், ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே தான். ஸோ ஸ்டோன் செயினோட ரேட்டு பார்த்திங்கன்னா மீட்ரு வந்து 30 ரூபா சொன்னாங்க எங்கள் இடத்துல. 30, 35 ஒவ்வொரு ரேட்டில் விற்கிறாங்க. அநியாய விலை தான். இனி என்ன பண்ண முடியும்? ஷாப்பில் வாங்குற 30 ரூபாய்க்கு விற்கும். 30 தெரிஞ்சே தான் போய் வாங்குறது, வேறு வழி இல்லை. குட்டி வேறு வச்சுருக்காமா. என்கேஜ்மெண்ட்டு பொண்ணு ஒரு நாளத்துக்கு முன்னே கொண்டு வந்தாங்க, மறுநாள் கொடுக்கணும். ஸோ வேறு வழி இல்லாத காரணத்தால் இப்படி போய் அநியாய விலைக்கு கொடுத்து வாங்குறது. இப்போ அடுத்த இதே மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ண அது வரைக்கும் பீட்ஸ் எடுத்துட்டு இதையும் அப்படியே சுற்றி ஒரு லைனு தான் படணும். சரியா? க்ளூவை வந்து அதிகமாக வாரி தேய்க்கக்கூடாது. ஒரு லைன் வச்சிங்கன்னா அந்த பீட்ஸ் ஒட்டுற அளவுக்கு தான் க்ளூ அப்ளை பண்ணணும். ஸோ அதிகமாக இருக்குன்னு சொல்லி நீட்டாக நான் ஒட்டியாச்சு. அதுலேயும் இந்த பிரிசோ பேண்டில் நிறைய பீட்ஸ் வந்து ரெண்டு பீட்ஸ் வந்து ஒட்டி இருக்கும். அதுவும் ஸ்ட்ரைட்டாக ரெண்டும் ஒன்றே மாதிரி இருக்காது, ஒரே ஹோலில் இருக்காது, ரெண்டும் வேறு வேறு திசையில் இருக்கும். ஸோ அது வேறு ப்ராப்ளம். இப்போ அடுத்து பால் பீடு தான். பால் பீடு அழகாக எடுத்து இது மாதிரி பால் பீடு சீக்கிரமாக கோக்குறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. பெரிய பீடெல்லாம் சீக்கிரமாக நிறைஞ்சிரும். அதே டைமு பீட்ஸு தான் சொதப்பிட்டே இருந்து கடுப்பாயிட்டு ஃபஸ்ட்டே இது தெரிஞ்சிருந்தால் ஜரியில் போட்டு ஸ்டிச் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருப்பேன். இப்போ அதையும் அழகாக எடுத்து ஒட்டி ஃபினிஷ் பண்ணலை, திரும்பவும் சுகர் பீடு தான். ஸோ இதிலே எனக்கு பாதி டைம் போயிட்டு நான் இது நினச்சேன் ஒரு 2 ஹவர்ஸில் எல்லாம் முடியும்னு, பட் அப்படி ஒன்றும் முடியலை. எனக்கு வாழ்க்கையை வெறுத்து போச்சுன்னு சொல்லலாம். இருந்தாலும் கல்யாண பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மேரேஜ் டைமில் பொண்ணு வீட்டில் சைடு டவுரி நிறைய இது பார்ப்பாங்க. பொண்ணு வீட்டு சைடில் பாய்ஸ் சைடு பார்க்குற டைமில் எங்கள் ஊர்லலாம் டவுரி ப்ராப்ளம் நிறைய இருக்குது. பொண்ணு வீட்டில் தான் எல்லாமே பண்ணுவாங்க. இது வேறு என்கேஜ்மெண்ட், அதுவும் என்கேஜ்மெண்ட்டும் பொண்ணு வீட்டில் தான் அதோட செலவுகளெல்லாம் பார்க்கணும். பையன் வீட்டிலேருந்து பொண்ணு வீட்டில் வருவாங்க, பொண்ணு அதுக்கும் ஒரு சாரி உடுத்திருக்கணும், பையன் வீட்டிலேருந்து திங்ஸ் கொண்டு வருவாங்க, அப்போ தான் மாற்றுவாங்க. ஸோ எங்கள் ஊரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் நான் சொல்கிறது பொய்யா இல்லை உண்மையா அப்படிங்கிறத தயவு செய்து கன்னியாகுமரி மக்கள் கமெண்டில் சொல்லுங்கள் தைரியம். அப்புறமா இதை வந்து கீழே வந்து 4 mm size ball bead and ஒரு சுகர் பீட் வச்சு இது மாதிரி வி ஷேப்பில் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்தேன். அடுத்து சென்டர் பகுதிக்கு ஒன்று ஸ்டிச் பண்ணியிருந்தேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சிம்பிளாக பட் கொஞ்சம் கிராண்டாக பார்க்குறதுக்கு ஒரு ஆரி ஒர்க்கு லுக்கு கொடுக்கறதுக்காக இப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். எல்லாருக்கும் ஆசை இருக்கும், நம்ம மேரேஜுக்கு நம்ம தான் நல்லதாக போடணும், ஒரு ஜுவல் ஆகட்டும் ஒரு சாரி ஆகட்டும் ஒரு ப்ளவுஸ் ஆகட்டும் அப்படின்னு நினைப்பாங்க. நானுமே நினச்சிருக்கேன் பெஸ்ட்டாக பண்ணணும்னு. ஸோ எல்லாருக்கும் இருக்கும் அந்த இதுதான் என்னோடய மைண்டில் வந்துச்சு. அந்த அக்கா கொண்டு கொடுத்தாங்க, பக்கத்து வீட்டில் இருந்த அக்கா தான் கொடுத்தாங்க. பட் அந்த ஃபஸ்ட்டு என்னடா 500 ரூபாய்க்கு என்ன ஒர்க் பண்ணுறதுக்கு, இதில் ஆரி ஒர்க்காக கிராண்டாக இருக்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நினச்சேன். தென் நான் அந்த இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும் அதை நினச்சி பார்த்தேன், ஒர்க் பண்ணியிருக்கேன். பெருமை பீத்ததுக்கு ஒன்றும் இல்லை இது சொல்கிறது. அதே டைமு ஃபினான்ஷியலாக கஷ்டப்படுறவங்க ஒரு மேரேஜ் ஒரு என்கேஜ்மெண்ட்டு அந்த டைமில் வாரவங்களுக்கு கண்டிப்பாக நான் ரேட் ரெடியூஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அதே டைமு ஃபினான்ஷியலாக எல்லா விஷயங்களிலும் பர்ஃபெக்டாக இருந்துட்டு இந்த ஸ்டிச்சிங்க்கு வந்து அடி வைப்பாங்க தெரியுமா, எனக்கு கொஞ்சம் குறைச்சதா குறைச்சதான், அவங்களுக்கு தான் எந்த காம்ப்ரமைஸும் பண்ண மாட்டேன். ஏன்னா அவங்க எல்லா விதத்துலேயும் ஓகே தான். அதே டைமு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் காசு இருக்கும், துணிக்கு மட்டும் காசு இல்லையா அந்த ஒரு கொஸ்டின் வரும். நான் சொல்லுவேன் அப்படின்னா நீங்கள் வேறு யார்ட்டையாவது கொண்டு கொடுங்கன்னு ஃபஸ்ட்டே சொல்லிடுவேன். இல்லைன்னா ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு போகிற டைமில் ஏதாவது சொன்னாங்கன்னா சரி அப்படின்னா ஃப்ரீயாக கொண்டு போங்க அப்படின்னு சொல்லுவேன். வேண்டாம் வேண்டாம் நீங்கள் ஃப்ரீயாக கொண்டு போங்க, மூத்த தூக்கி வச்சுட்டே சொல்லுவேன். அதில் அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிரும், தந்துட்டு தான் போவாங்க. இப்போ பாருங்கள், அக்கு ஷேப்பில் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஏதோ என்னால் முடிஞ்சது.
நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணணுன்னா ட்ரை பண்ணலாம். இனிமேல் மேரேஜ் ஆக போகிற பொண்ணுங்களாகட்டும், மேரேஜ் ஆகினவங்களுக்காகட்டும், ஒரு ஃபங்க்ஷன் டைம் என்னடா ஒர்க் பண்ணுறது கன்ஃபியூஷனாக இருக்கே அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒர்க்கை சூஸ் பண்ணுங்கள். நீட்டாக இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ 500 ரூபாய்க்கு இந்த ஒர்க்கு ஒர்த்தா இல்லையான்னு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நைட்டு ஃபுல்லாக இருந்து ஒரு வழியாக ஒர்க் பண்ணி முடிச்சுட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இந்த ஒர்க்கை பார்த்தப்போ. இது நெக்ஸ்ட் ப்ளவுஸ். நெக்ஸ்ட் ப்ளவுஸும் 500 ரூபாய் தான். இந்த ப்ளவுஸுக்கு ப்ளவுஸோட கலர் வேறு, சாரியோட கலர் வேறு. ஆனால் அந்த கஸ்டமர் பார்த்திங்கன்னா நான் திங்ஸ் எல்லாம் வாங்கினதுக்கு அப்புறமா தான் அந்த சாரியை என்ன சென்ட் பண்ணாங்க. ஸோ இனிமேல் என்கிட்ட ஸ்டிச் பண்ண தாரவங்க நான் ஒர்க் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் ஏதாவது சாரிக்கு கலர் இல்லை ஏதாவது நீங்கள் சொன்னீங்கன்னா நான் திரும்ப அதை மாற்றவே மாட்டேன். ஏன்னா எனக்கு தான் டைம் வேஸ்ட்டு. இந்த 500 ரூபாய்க்கு அவங்க 500 ரூபாய்க்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க அக்கான்னு கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம பெஸ்ட்டாக பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு கட்டையில் ஜரி எடுத்திருக்கேன். ஜரியை இது இப்போ நம்ம ஒரு பாபில் சுற்றி எடுக்கணும். ஃபஸ்ட்டு ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கோங்க, திரும்ப பாபில் சுற்றிக்கோங்க. இப்போ நான் தெளிவாக தானே சொல்கிறேன், நான் வேறு லாங்குவேஜ் எதுவும் பேசலை, தமிழில் தான் பேசுகிறேன். ஆனாலும் இன்னுமே நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது. என்ன டவுட்டுன்னு எனக்கு தெரியல. வீடியோவை ஸ்கிப் பண்ணி விடுவாங்க, அப்போ வாய்ஸ் கேட்காது அவங்களுக்கு, நான் என்ன பேசுகிறேன்னு கேட்கவே மாட்டாங்க. அப்புறமா வந்து அக்கா இதை எப்படி நீங்கள் சுற்றுனீங்க, புரியவே மாட்டேங்குது, புரியவே மாட்டேங்குது. இனிமேல் இப்படி கேட்குறவங்களுக்கு நான் ஃபோனை கட் பண்ணி வச்சுட்டு பேசாமல் இருந்துருவேன். எனக்கே கடுப்பாகிட்டு நிஜமாக நீங்கள் என்ன நினச்சாலும் பிரச்சனை இல்லை எனக்கு. நான் தான் தெளிவாக சொல்கிறேன் எல்லா வீடியோவில். இப்போ இதில் ரெண்டு த்ரெட், இந்த மிஷின் த்ரெட்டை நான் காட்டுறேன். அப்போவாது ஸ்டாப் பண்ணி கேட்கலாமா எதுக்கு இவ காட்டுறா அப்படின்னு. மிஷினில் தான் மிஷின் த்ரெட்டு போடணும். அப்போ இந்த த்ரெட், இந்த ரெண்டு த்ரெட்டையும் எதுக்கு அக்கா எங்கே நீங்கள் போடுவீங்க, ஒரு 100 கொஸ்டின் வரும். அதனால தான் தெளிவாக நான் வீடியோஸில் சொல்கிறது. ஸோ இன்னும் நீங்கள் ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பே ஆக மாட்டேன். இப்போ பாருங்கள், நீட்டாக ஸ்டிச் பண்ண இந்த த்ரெட்டு பார்த்திங்கன்னா ஜரி த்ரெட்டு நல்லா தின்னாக இருக்கும். ஸோ நம்ம 2-3 வாட்டி ஸ்டிச் பண்ணணும், அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா பார்வையாக அழகாக இருக்கும். இப்போது இந்த ஜாயிண்ட் இருக்க இடத்த ரெண்டாக விரித்து கொடுக்கேன். அப்போ தான் நல்லா கடிமனாக இருக்காது, தடிமனாக இருக்காது. நீட்டாக ஒரே லெவலுக்கு ஸ்டிச்சஸ் வரும். ரவுண்டு நெக் தான். ஸோ அழகாக ஓரத்துக்கு நீட்டாக 3 வாட்டி ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இந்த ப்ளவுஸோட பார்டர் பார்த்திங்கன்னா அந்த பிங்க் கலரில் இருந்தனால, லாவெண்டர் கலரில் இருந்தனால நான் லாவெண்டர் கலர்லேயே ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருந்தேன். பட் இதோட சாரி பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலரில், ஒரு க்ரீம் கலரில் ஏதோ இருந்துச்சு. ஸோ எனக்கு ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தாங்க, நான் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணியிருப்பேன். அதனால் என்னோடய தப்பு கிடையாது இது. இப்போ பாருங்கள், நான் கைக்கு மேல் பக்கம் இந்த ஜரிக்கை பக்கத்துலேயே அடிச்சு எடுக்கிறேன், அந்த பார்டர் சைடு. அப்போ தான் உள் பக்கத்தில் நமக்கு அந்த எந்த இடத்துலேருந்து ஜரி ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறது தெரியும். இப்போ ஸ்கேலில் 1 ஸ்கேல் அளவுக்கு கோடு போட்டு எடுங்க.
ரெண்டு கையும் சேம் தான். ஒன் ஸ்கேல் அளவு எடுத்திங்கன்னா ரெண்டு கைக்கு ஈக்குவலாக இருக்கும். இப்போது நம்ம எந்த அளவுக்கு கை உங்களுக்கு அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணால் போதும். ஃபுல்லாக கைக்கு வீதிக்கு ஃபுல்லாக வரைஞ்சி போட வேண்டாம், சரியா? எந்த அளவுக்கு நீங்கள் கை யூஸ் பண்ணுவீங்க அந்த அளவு ஒர்க்கு பண்ணுங்கள். ஆரி ஒர்க்கு நம்ம எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி தான். இப்போது லைனிங் கிளாத்தில் தான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன். மெயினாக அது கவனிச்சுக்கோங்க. லைனிங் கிளாத்தில் தான் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். இந்த லைனில் பொறுமையாக ரெண்டு வாட்டி ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரே டைம் 4 த்ரெட்டு விழும், சரியா? இதுக்காக தான் பாபியில் டபுளாக சுற்றுறது, இல்லைன்னா ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணணும். அப்படி 4 வாட்டி ஸ்டிச் பண்ணணும் நீங்கள். இப்போ நீட்டாக நான் ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. தென் பார்த்திங்கன்னா இந்த கஸ்டமரும் என்கிட்ட ஒரு 3 மந்த்ஸ் முன்னாடியே ஸ்டிச் பண்ணி கேட்டிருந்தாங்க. அப்புறமா ரேட்டுக்கு வந்து என்கிட்ட பேசிகிட்டே இருந்தாங்க. எனக்கே கடுப்பாகிட்டு லாஸ்ட்டு, என்னடா ஹஸ்பண்ட் ஏதாவது சொல்லுவாங்க அக்கா அப்படின்னா, எனக்கு தானே ஹஸ்பண்ட் இருக்காங்க, எல்லாருமே இப்படி சொன்னால் எப்படிடா அப்படின்னு தான் இருந்துச்சு எனக்கு. ஸோ எனக்கும் குடும்பம் இருக்குது, நானும் ஃபினான்ஷியலாக நிறைய கஷ்டங்கள் பட்டுட்டு தான் இருக்கேன். அதனால தான் குழந்தைகளை இரவு பகல் பார்க்காம அப்படின்னெல்லாம் நான் ஸ்டிச் பண்ணுறது, சரியா? வீடியோஸ் போட்டு யூடியூப்பில் ஒரு பேமெண்ட் வரும், ஸ்டிச் பண்ணுறது ஒரு பேமெண்ட்டு, கிளாஸ் எடுக்கிறேன், எல்லாம் நீங்கள் எல்லாத்தையும் காசாக பார்க்குறீங்க. அதுக்கு உள்ளாடி நான் எவ்வளோ உழைப்பு போட்டிருக்கேன், தூக்கத்தை களைஞ்சு சாப்பாடு நேரே சாப்பிடாம, அதெல்லாம் எனக்கு தான் தெரியும், சரி? அந்த வலியும் வேதனை. ஸோ நீங்கள் ஈஸியாக நினைப்பீங்க, அவள் இதெல்லாம் பண்ணுறா, இவ்வளோ காசு சம்பாதிக்க என்ன ஒரு ப்ளவுஸில் கொஞ்சம் ரேட்டு குறைச்சா என்னவா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நானுமே நிறைய ஆட்களை நானுமே நினச்சிருக்கேன், ஒரு ப்ளவுஸ் இவ்வளோ நேரத்தில் கொஞ்சம் 5 ரூபாய்க்கு நூல் வாங்கியிருந்து ஸ்டிச் பண்ணுறது என்ன கஷ்டமா அப்படின்னு நினைக்கலாம். பட் அப்படி எதுவுமே கிடையாது. பார்க்குறதுக்கு நம்ம நல்லதாக ஒரு ட்ரெஸ் போட்டு நல்லா மினுக்கிட்டு இருக்கிறது அவ்வளோதான். அல்லாமல் உள்ளில் வந்து பார்த்தா தான் தெரியும் எவனவனுக்கு என்ன கஷ்டங்கள் இருக்குது, என்ன வியாதி இருக்குது, அதெல்லாம், சரியா? இப்போ நான் ஸ்டிச் பண்ணதில் 1.5 இன்ச்சு கேப் விட்டு மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ மார்க் பண்ண இடத்துல நம்ம பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த ராமர் பச்சை பீட்ஸ் எடுத்திருந்தேன், ப்ளவுஸோட உள் பக்கத்தில் இருக்க கலருக்கு. நீடில் நம்பர் 11 எடுத்திருக்கேன், 11ஆம் நம்பர் ஊசி எடுத்திருக்கேன். ஏன்னா 11ஆம் நம்பர் ஊசி நமக்கு இந்த பீட்ஸ் தைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. 2 வாட்டி ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன் பீட்ஸை. இப்போ 2 வாட்டி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு ரெண்டு பீடு வச்சு இது மாதிரி எக்ஸ் டைப்பில் ஸ்டிச் பண்ணி எடுங்க. எக்ஸ் தெரியும் தானே, இங்கிலீஷ் லெட்டர் எக்ஸ் இன்ட்டு பெருக்கல் அடையாளத்தில் ரெண்டு சைடும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள், சரியா? அழகாக இருக்குது இந்த ஒர்க்கு. ஸோ பிங்க் கலர்லேயே நான் கட் பீடு எடுத்திருந்தேன். கிடைக்கல நிறைய திங்ஸ் இப்போ எல்லாம் நமக்கு கிடைக்காது. அதனாலே திங்ஸு கிடைக்காமலே அர்ஜென்ட் ஒர்க்காக இருக்கும், நமக்கு கொடுக்க முடியாது. ஸோ அதிகமாக அதிகமாக எக்ஸ்ட்ரா எடுத்திருந்தேன். ஸோ கத்திரிக்கோல் வச்சு அதை முடிச்சிருந்தேன் நீட்டாக. நிறைய பேர் ஸ்டிச் பண்ண தரப்போ எனக்கு கரெக்ட் டைமுக்கு கொடுக்க முடியாது. நிறைய கமிட்மெண்ட்ஸ் உண்டு. ஒரு இடத்துக்கு போகணுன்னா போகணும், லைனிங் எடுத்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ அது எடுக்கணும். இந்த கஸ்டமர் எடுத்து கொடுத்துருந்தாங்க. பட் நிறைய பேர் இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா? ஸோ நம்ம ஒவ்வொரு காரியமாக நம்ம தான் ஓடிட்டுருக்கணும். இப்போ நீட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி தான் ஒவ்வொரு டாட் வச்சுருக்கோம் தெரியுமா, இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஸோ கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் 500 ரூபாய்க்கு இந்த ஒர்க்கு ஒர்த்தான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒர்த்து கிடையாது. இருந்தாலும் என்ன பண்ணதுக்கு, நமக்கு பண்ண வேண்டிய ஒர்க்கை அவங்க கேட்டாச்சு, நீ என்ன பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கன்சீவ்னு வேறு சொன்னாங்க. நான் பேசி பார்த்தேன், என்ன ஒர்க் பண்ணுறதுக்கு அக்கா பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க அக்கா, உங்கள் மேலே என்ன நம்பிக்கை வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம அவங்க வச்ச நம்பிக்கையை காப்பாற்றலாம். தென் இன்னொரு வார்த்தை சொல்லுவாங்க, இனிமேல் என்கிட்ட உங்ககிட்ட தான் அக்கா நான் எல்லா ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ண கொடுப்பேன் அப்படின்னு. ஐயோ சாமி, என்கிட்ட கொடுக்கவே வேண்டாம் அப்படி தான் தோணும். இல்லை ரேட் வைஸ் இல்லை, யார் என்கிட்ட இந்த வேர்டு சொன்னாலும் தயவு செய்து என்கிட்ட கொடுக்காதுங்க, எனக்கு டைம் இல்லை. ஏன்னா இப்போ போகிற போக்க பார்த்தா டெய்லி ஒருத்தங்க கொரியர் பண்ணுறதுக்கு அட்ரஸ் கேட்பாங்க. ஒரு 2 டேஸுக்கு ஒருக்கா ஒரு கொரியர் வந்துட்டுருக்கு. அதனால தான் தயவு செய்து தராதுங்க அம்மா அப்படின்னு நினச்சிருவேன் மனசில். இப்போ பாருங்கள், நீட்டாக ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போது கைக்கு ஒரு ஒர்க் கொடுத்தாச்சு. கழுத்துக்கு இதுக்கு சம்மந்தமாக தான் கொடுக்கணும். தெரியாமல் கூட வேறு கலரில் கொடுத்துறாதீங்க. நிறைய பேர் இது மாதிரி ஜரி வந்து கோல்டு இருந்தால் சில்வர் கொடுக்குறீங்க, ஜரி வந்து பிங்க் இருந்தால் கோல்டு கொடுக்குறீங்க, இப்படியெல்லாம் பண்ணாதீங்கப்பா தயவு செய்து. ஸோ மேட்சிங்காக கொடுத்துக்கோங்க. இப்போது நான் நீட்டாக வந்து மார்க் பண்ணி எடுக்கிறேன். ஒரு 3/4 இன்ச்சு கேப் வச்சு மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இதுவும் நீடில் நம்பர் 11 தான் எடுத்திருக்கேன். 3 கட் எடுத்திருக்கேன். அந்த 3 கட் பீடையும் ஃபஸ்ட்டு நம்ம கரெக்ட் லெவலு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கொண்டு வந்தாச்சா, லைனை கரெக்டாக கொண்டு வந்தாச்சு. இப்போது பேக் சைடு நீடில் விட்டு அந்த ஃபஸ்ட்டு நீங்கள் லாஸ்ட்டாக கோத்திங்கல்ல, மூணாவது கோத்த பீடுக்கு கிட்ட வச்சுக்கோங்க. இப்போ நீடில் அந்த மூணாவது கோத்த பீடுக்கு உள்ளாடி நீடில் போட்டு எடுக்கணும். இப்போ பெரிய பீடு எடுத்து ஸ்டிச் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்ப ஸ்ட்ரைட் லைன் கிடைக்கும், சரியா? இதை விட உங்களுக்கு வேறு ஏதாவது பெட்டர் ஐடியா இருந்தால் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக ஒவ்வொரு பீடாக வேணாலும் ஒவ்வொரு பீடாக ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் இது மாதிரி நம்ம ஆரி ஒர்க் பண்ணுற மாதிரி நல்ல பீட்ஸ் வந்து நெருக்கமாக வராது, அவ்வளோதான் வித்தியாசம். இதே மாதிரி ஃபுல்லாக நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இப்போ பாருங்கள், 3 பீட் எடுத்தேன். ஃபஸ்ட்டு நம்ம லாஸ்ட்டு கோர்த்த பீடுக்கு மூணாவது இருக்க பீடுக்கு கிட்ட நீடில் மேலே எடுக்கிறேன். எடுத்துட்டு அந்த மூணாவது கோர்த்த நீடிலுக்கு உள்ளாடி தான், பீட்ஸுக்கு உள்ளாடி தான் நீடில் போட்டு எடுத்துட்டு பெரிய பீடு எடுத்து ஸ்டிச் பண்ணி பேக் சைடு கொண்டு போகணும். அடுத்து அடுத்தது ஸ்டிச் பண்ணணும். இப்படி ஒவ்வொரு லைனு லைனாக ஸ்டிச் பண்ணி எடுத்தால் அழகான லைன் லைனாக ஒரு சூரியனுக்கு கதிர் மாதிரி கிடச்சிடும், சரியா? கைக்கும் நம்ம ஸ்ட்ரைட் லைன் தானே யூஸ் பண்ணியிருக்கோம், அதனால தான் நான் இப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு ஒர்க்கு தான், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெண்டுமே ஒர்த்து தான், ரெண்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
உங்களுக்கு என்ன கருத்துக்கள் இருந்தாலும் நீங்கள் கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம். இப்போ இதுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு டசல் நான் மேக் பண்ணியிருந்தேன், ரெடி பண்ணியிருந்தேன். அவங்க கண்டிப்பாக டசல் வேணும்னு கேட்டிருந்தாங்க. 3 இன்ச்சுக்கு ரெண்டு சைடு 3 இன்ச்சு 3 இன்ச்சு வர அளவுக்கு ஒரு பீஸ் கிளாத் எடுத்திருந்தேன். ரெண்டு கிளாத்தும் மொத்தம் 4 கிளாத் வேணும். 4 கிளாத்தும் சேம் அளவு தான். இப்போது இதை ரெண்டு முக்கோண ஷேப்பில் வச்சு அடித்து எடுத்தாச்சு. அடுத்ததும் அதே மாதிரி முக்கோண ஷேப்பில் எடுத்துகிட்டு நான் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே மடித்து எடுத்துக்கோங்க. கரெக்டாக இது மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மேல் பக்கமாக எல்லா சைடும் அந்த தையல் தும்பு வெளியே வர மாதிரி, சரியா? இப்போ இது நாலாக நான் மடித்து எடுத்திருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம் தெரியுமா, அந்த ஸ்டிச் பண்ணி வச்சுருக்க அதில் வச்சு நம்ம இதை ஸ்டிச் பண்ணணும். எங்கே வச்சு ஸ்டிச் பண்ணணும்னா அந்த முக்கோண ஷேப் இருக்கிற இடத்துலையே இதையும் முக்கோணமாக வச்சு தான் ஸ்டிச் பண்ணணும். ஸோ ரொம்ப ஈஸி. கான்ட்ராஸ்ட் கலரில் வேணால் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு எடுத்த கலருக்கும் ரெண்டாவது எடுக்கிற கிளாத்தும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சு கூட ட்ரை பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நீட்டாக மேலே வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. திரும்பவும் அடுத்த சைடும் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். இப்போ நம்ம ரோப்பு, நம்ம என்ன ரோப்பு கட்டுறோமோ அந்த ரோப்பை உள் பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணணும். பாருங்கள், நம்ம ரெண்டாவது மடித்து எடுத்துருக்கோம் இல்லை கிளாத்து, அதுக்கு உள் பக்கமாக வச்சு நம்ம இந்த ரோப்பை ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். அழகாக நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தால் ரெடி. இப்போது நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கு வேணால் ஒரு மடிப்பு மடித்து ஸ்டிச் பண்ணுங்கள். 2-3 வாட்டி ஸ்டிச் பண்ணுறது நல்லது. நீட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ திருப்பி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், தையல் தும்பெல்லாம் வெட்டி எடுக்கிறேன். இல்லைன்னா நம்ம உள் பக்கமாக சைடு வழியாக தெரியும், சரி, அதனால தான் இப்போ மறைச்சி எடுக்கிறேன். மறைச்சதுக்கப்புறமா அழகான ஒரு ஷேப் கிடைக்கும். நம்ம திருப்பி எடுக்கிற டைமில் ஒரு ஷேப் கிடைக்காது. நம்ம அதை கரெக்டாக விரித்து விடணும். அந்த பூவை அழகாக விரித்து விட்டு கொடுக்கணும். அப்போ தான் பெல் ஷேப்பில் அழகாக வந்துடும். ரொம்ப சிம்பிளாக நீங்கள் ஒர்க் பண்ணுற டைமில் இது மாதிரி கொஞ்சம் கூட க்ரியேட்டிவிட்டியாக ட்ரை பண்ணுங்கள். எப்போவுமே ஒரே மாதிரி தைக்காமல் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நிறைய பேர் என்னோடய ஒர்க்கை பார்த்து ட்ரை பண்ணி நிறைய காசு சம்பாதிக்கிறீங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி. என்னை சப்போர்ட் பண்ணுறதுக்கும் எனக்கு ரொம்ப ஹாப்பி. Thank you. கிட்டத்தட்ட 80,000 சப்ஸ்கிரைபர் கிட்ட ரீச் ஆக போகிறேன். 79,000 ஆயாச்சு உங்களால் தான். இப்போ பாருங்கள், நீட்டாக ஒரு ஒர்க்கு. இனி என்ன வேணும்? ஆரி ஒர்க்கு சைடு போவீங்களா? போக மாட்டீங்க தானே. கண்டிப்பாக இந்த ஒர்க்கெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி என்னை எப்போவும் சப்போர்ட் பண்ணிட்டுருங்க. என்ன இருந்தாலும் கமெண்டில் சொல்லலாம். வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்கறது. லைக் செய்தால் நீங்கள் யாருக்கு ஷேர் பண்ணாட்டி கூட யூடியூபே அதை ஷேர் பண்ணி விட்டுரும். அதுக்காக தான். இந்த ரெண்டு ப்ளவுஸில் எது ஒர்த்து, எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த ப்ளவுஸுக்கு 500 ரூபா ஒர்த்தா இல்லை 600 700 ரூபா கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் மென்ஷன் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில். உங்களுக்கு இது மாதிரி ஸ்டிச் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.